ஏ எப்ப காலங்காத்தாலே இந்த பனியில ஏஞ்சி எந்த வேலையும் செய்ய முடியல. குனிஞ்சு பெருக்கி பெருக்கி குறுக்கெலும்புலாம் நொறுங்கிடும் போல. எல்லா வேலையும் இழுத்து போட்டு நானே தான் செய்யணும் இந்த வீட்டுல. ஒருத்தரும் ஒரு வேலை செய்ய மாட்டாங்க. ச்சே, ஏச்சியும் பேச்சையும் எல்லார்கிட்டயும் வாங்கிட்டு வேலையும் செய்யணும் இந்த வீட்டுல. இந்த வீட்டுல உழைச்சு கொட்டுறதுக்கு எங்கனையாவது ஓடிடலாம் போல இருக்கு.
என்ன சின்ன பொண்ணு, காலங்காத்தாலே ஒரே புலம்பலா இருக்கு.
அட நீ வேற ஏன் லட்சு, காலையில கோலம் போடக்குள்ள என் கதையா சொல்ல ஆரம்பிச்சுன்னா வச்சுக்கயேன், பொழுது கோலம் போடுற நேரத்துக்கு தான் முடிப்பேன்.
ஐயா என்னாச்சு புள்ள, என்ன விஷயம்?
அட அந்த கதையை ஏன் கேக்குற? வந்து உட்காந்துக்கிறாளே என் நாட்டு ஊர்ல இருந்து. அது வந்ததுல இருந்து என் மாமியார் கறி ஒரே தொல்லை. அது பண்ணு இதை பண்ணு எது பண்ணாலும் குத்தம். எம்மா வேலை செஞ்சாலும் எனக்கு நல்ல பேர் கிடையாது. எது பண்ணாலும் எனக்கு ஒரு குத்தம் தான். அவங்க அம்மா காதுல வந்து என்னத்தை தான் மந்திரிச்சு விடுவாளோ தெரியல. அவங்க மாமியார்காரி அப்படி ஆடும். அது சரி லட்சு, நீ என்ன காலை கொல்லக்காட்ட பக்கம் போயிட்டு வர போலியே?
அட ஆமா சின்ன பொண்ணு, இந்த மழையும் குளிரும் அடிச்சுன்னு காட்டி நாகாக்கும் பச்சை தண்ணியில குளிக்கவே மாட்டேன்ற அளவு. போய் விறகு கட்டி வச்சுக்கிறேன், எடுத்துன்னு வாடினாலும் வர மாட்டேற அளவு. அதான் நானே எடுத்துன்னு வரேன். சரி வேலையை பாரு. அம்மா அம்மா. சேனா, நீ என்ன சேனா பண்ற? பாத்திரத்தெல்லாம் விளக்க சொன்னனே, விளக்கிட்டியா? எம்மா நான் பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி போட்டுட்டேன். பாட்டி கொடுத்தாங்கல்லம்மா முறுக்கு, அது ஒண்ணு கொடுங்களேன். அதுக்காட்டி நான் பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி போட்டு அப்படியே வெள்ளை பூத்துன்னு இருக்கும். ஒழுங்கா கழுவி போடுன்னு எத்தனை வாட்டி சொல்றேன் உன்னை, ஒழுங்கா கழுவுனியா? மணி அஞ்சாவது சியானா, வீட்டெல்லாம் தூத்தியா இல்லையா? எம்மா வீட்டையும் தூத்துட்டம்மா. ச்சே, இந்த பிள்ளைய கூட ஒரே ரோதனையா இருக்கு. ஒழுங்கா டிவி பார்க்க விடுவா? எம்மா எம்மா. சேனா சத்த நட்டம் இரு சியானா, விளம்பரம் போடக்குள்ள வந்து எடுத்து கொடுக்குறேன். ஆ சரிம்மா. ச்சே, இவனா ஒரு தாயா? எம்மா என்ன மனுஷன் இவ்வளோ இவ்வளோ புள்ளைய போட்டு என்ன அடி அடிக்கிறா? ச்சே, எனக்குலாம் கோயிலே கட்டலாம் போல. நானா இன்ன வரைக்கும் என் புள்ள மேல கைய வச்சதே கிடையாது. எம்மா எம்மா முறுக்கு. சியானா சத்த நேரம் சத்தம் கட்டாம இரு சியானா. நாடகமே விளம்பரம் போட்டேனே எடுத்து தரேன்னு சொல்றேன்ல. உனக்குலாம் என்ன மாதிரி தெய்வ தாய் கிடைச்சதுல அப்படிதான் பண்ணின்னு இருப்ப. அவள மாதிரி யாருக்குமே எவ்வளவு கிடைச்சிருக்கணும் தாயா, அப்ப தெரிஞ்சிருக்கும் உனக்கு. ஈ சியானா கனி, ஈ சியானா வாடி நம்ம போய் விளையாடலாம். கனி செத்த நேரம் இருக்கையா? எங்க அம்மா வீடெல்லாம் தூத்துட்டு பாத்திரத்தெல்லாம் தொலைச்சி போட்டா எனக்கு ஒரு முறுக்கு தரேன்னு சொன்னாவ, நான் வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ, சரி சியானா, சீக்கிரமா வா. சியானா வாங்கிட்டு வாட்டி, சீக்கிரம் போவோம். கனி இருட்டி, இன்னும் விளம்பரமே போடல. ஏன்டி? விளம்பரம் போட்டாதான் எங்க அம்மா வந்து எடுத்து கொடுப்பாவ. ஆ, சரி. ஏ அப்பப்பப்பப்பப்ப, சும்மா அஞ்சு நிமிஷம் அப்படி நாடகத்தை போட்டு விட்டு எம்மா நேரம் விளம்பரத்தை போடுறானுங்க உணுவ. எம்மா எம்மா, தோ வர்ற சியானா. கனி நீ போய் விளையாடு, சியானா கொஞ்ச நேரத்துல வருவா. பெரியம்மா, நான் சியானா வந்த உடனேவே போறேன், இப்பயே போறேன். இது இருக்கு பாரு, சரியான விசக்காளி, ஊரே வித்துரும். சியானா இங்க பாரு சியானா, அவளும் வந்துக்கிறா, கொஞ்ச தான் இருக்கு முறுக்கு பாத்துக்க. அவ போன பிற்பாடு தரேன், என்ன நீ வேணா போய் விளையாட்டு வா. எம்மா இப்பவே தாயம்மா, ஒரே பசிக்குது. சியானா இதான் சியானா உன்கிட்ட இருக்க கெட்ட பழக்கம். ஒரு வாட்டி சொன்னா என்னத்துக்கு சொல்றாங்க ஏது சொன்னாங்கன்னு புரிஞ்சுக்கிற மாட்டேன். ஒரு கூறுல அப்படியே உங்க அப்பா நாட்டம். அவளும் உன் கூட தானே சுத்தி திரியிறா, அவ எம்மா சாமர்த்தியமா இருக்கா. ஒரு கூறுலமா அந்த புள்ளைக்கு நாலு முடி பொண்ணுன்னு சொன்னா எவளாவது நம்புவாளா? கனி நீ உங்க வீட்டுக்கே போவையா? சியானா ஏன் என்ன போக சொல்லுத? கனி நீ போனாதான் எங்க அம்மா முறுக்கே தருவாங்களா. சரி சியானா, சீக்கிரமா வந்துடு, நான் வெளியே நிக்கேன். கனி என்ன சியானா? கனி நீ கவலையே படாத, நான் ஒண்டியா திங்க மாட்டேன், உனக்கு பாதி தரேன். எம்மா நீ அம்மா அன்னைக்கு எப்படியாவது சொல்லணும், நான் சொன்னா அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. சரி மக்கா சரி, நான் எதுக்கு இருக்கேன், அம்மா பாத்துக்கிற எதா இருந்தாலும் நீ திங்கு, நீ எதுக்கும் கவலைப்படக்கூடாது. இந்த அம்மா உன் கூட இருக்கிற வரைக்கும் நீ நினைச்சதெல்லாம் நடக்கும், சரியா?
ஆமா, நேத்து பிறந்த புள்ள பாரு, மடியில படுக்க வச்சு வாழைப்பழத்தை ஓட்டின்னு இருக்காவ. ச்சே, எவ்வளோ வேலை இருக்கு வீட்டுல, ஏதாவது ஒரு வேலை செய்ய சொல்லக்கூடாது. அவங்க கேட்டாலும் கால் வலிக்குது கை வலிக்குதுன்னு உட்காந்துக்கிறாங்க. சரி மொபைலையாவது ஏதாவது வேலை வாங்குவாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை. எவ்வளோ வேலை தான் நானே ஈத்து போட்டுன்னு செய்யறது. எல்லாம் என் தலை எழுத்து, எல்லாத்தையும் கண்ணும் காணாத மாதிரி போய் தொலையணும்.
எம்மா எம்மா அண்ணி போறாவ.
மருமவளா மருமவளா
ம் அடிச்சிருச்சுல அலாரம். மருமாவுல குருமாவுலன்னு ஏதாவது ஆத்தாலும் மாவுளும் மாத்துக்கட்டுல என்ன வேலை வாங்க வேண்டியது.
மருமவளா, என்ன இது? கேட்டும் கேட்காத மாதிரி போறவா?
ஆ அத்தே கூட்டிங்களா அத்தே?
என்ன மருமவளா ஒரே யோசனையா இருக்காப்புல இருக்கு. மதியம் என்ன சோறு பொங்கலானா?
இருபத்தி நாலு மணி நேரம் இவ்வளவுங்களை பத்தி தான் எனக்கு யோசனை, வேற எந்த யோசனையும் இல்லை பாரு. ஆக்கிறதுக்கு யோசிக்கிறாங்களாம். ஆமா அத்தை ஆமா, நாத்து வேற ஊர்ல இருந்து வந்திருக்குல்ல, அதான் நாத்துக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது குழம்பு செய்யணும், என்ன செய்யலான்னு யோசிச்சுன்னு இருந்தேன். மூஞ்ச பாரு, நல்லா மூஞ்சிய நல்லா மழை குரங்காட்ட கையில எம்மா வாழைப்பழத்தை வச்சுன்னு இருக்கிறது பாரு.
என்னி என்ன நீ அப்படி பாக்குறீவ? உங்களுக்கு வேணுமா?
வேணாம் அதுக்கே வேணாம், நல்லா தின்னு தின்னு நல்லா உடம்பு ஏத்துமா.
ஆமா மருமவள, நானே சொல்லணும்னு நினைக்கிறேன். புள்ள கூடா இழைச்சி துரும்பா ஆயிடுச்சு பாத்துக்க. அதான் மீனும் நண்டோ வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சிடலான்னு பார்த்தேன். நல்ல வேளை நீயே சொல்லிட்ட.
யாரு இவ்வளோ இழைச்சிட்டா? நல்லா டின்னு கணக்காக தான் தின்னுட்டு தின்னுட்டு இப்படி சுத்தின்னு திரியிறா. இப்படி இருக்கக்குள்ளேயே இந்த கிழவி இந்த ஆட்டம் ஆடுதே, இன்னும் அவளுக்கு நல்ல மவளாலாம் இருந்துட்டு அவ்வளோதான்.
எம்மா அன்னிக்கிட்ட சொல்லுதே. ஆ சொல்லுதேன் சொல்லுதேன்.
என்ன ஆத்தாலும் மவளும் காதுக்குள்ளேயே குசு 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 குசுன்னு என்னமோ பேசுற அளவுலையே. எத்தே என்னங்க தே, ராதிகாக்கு ஏதாவது பஜ்ஜு போண்டா ஏதாவது வேணுமாமா?
ஐயா மருமவள, அது கணக்கு அது தினமும் தானே சுடுறது, என்ன புதுசா சுடவா வேணாமான்னு கேக்குறாப்புல இருக்கு.
பறவை என்ன அத்தை?
அது ஒண்ணும் இல்ல மருமவள, சந்தை பத்தியா இன்னைக்கு சாயந்தரம், அதான் என் மவளை அனுப்பலான்னு இருக்கேன். அட்ட கடவுளே, இன்னும் மருமவ பழக்க மறக்கிறபடியே மூஞ்செல்லாம் மாறுதே, என்னத்தையாவது சொல்லி சமாளிப்போம். என்ன மருமவளை யோசிக்கிறவா? எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு மருமவளை. பழசுலாம் அந்த காலம். இப்ப என் பொண்ணுகிட்ட நல்லா விவரம் வந்துருச்சு. இப்ப எல்லா வேலையும் அவளே ஈத்து போட்டுன்னு செய்வா பாத்துக்க. அதான் இப்படியே எவ்வளவு நாள் தான் ஒன்றும் தெரியாத பிள்ளையாவே வச்சிருக்கிறது. அவகிட்ட காசு கொடுத்து அனுப்பிடு மருமவளே. என்ன எப்பா ஒரு வழியா மரும விட்டு படபட படபடன்னு எல்லாம் பேசியாச்சு. ஏ ராதிகா வா போவோம். அப்படியே மச மச நிப்பா, ஒரு கூறுக்கலாக்கி இல்ல.
எத்தே நில்லுங்க அத்தே. எத்தே
என்ன மருமவளே கூட்டியா? எப்ப பாரு நீ எத்தே எத்தே அன்பா பாசமா பண்பா கூப்பிடுற மாதிரி காது வலி கேட்டுனே இருக்கு மருமவளே.
எத்தே நான் ஒன்றும் பண்பா பாசமா பரிதாபமா கூப்பிடல அத்தே, நான் கோவமா கூப்பிட்டேன்.
என்ன மருமவளே என்ன ஒரு வாட்டமா சாடி வர?
எத்தே நான் ஒன்றும் ஒரு வாட்டமாவும் சாடி வரல, ரெண்டு வாட்டமாவும் சாடி வரல. போன வாட்டி அவளை இதே மாதிரி தான் காய் வாங்க கூட்டுன்னு போ, பழம் வாங்க கூட்டுன்னு போ, சந்தைக்கு கூட்டுன்னு போன்னு சொன்னீங்களேன்னு உங்க பேச்சை கேட்டு நானும் அவளை கூட்டிட்டு போனேன். அவ என்ன பண்ணான்னு தெரியும்ல.
என்ன மருமவளே என்ன பண்ணா என்ன பண்ண என் மவ?
என்னத்தே தெரியாத மாதிரி பேசுறீவ? அவ என்ன காரியம் பண்ணான்னு தெரியும்ல. வராதடி வராதடின்னுக்குள்ள என் பின்னாடி வருவேன் வருவேன் வீம்பிக்குன்னு வண்டியில ஏறி உட்காந்து வந்தா. வந்து அவ்வளோ காசு பணம் பைய எல்லாத்தையும் காத்துல பறக்க விட்டாலே மறந்துட்டீங்களா? நீங்க வேணா மறக்கலாம் அத்தே, அதெல்லாம் நான் மறக்கல.
ஏன் நீ அது நான் வேணும்னா பண்ண? நீங்க தான் சொன்னீங்க வண்டியை புடி வண்டியை புடி, கீழே கீழே ஊந்து மண்டையை கிண்டிய உடைச்சிட்டு செலவு வச்சிடாதடின்னு சொன்னீவ. அதான் நான் உங்களை இறுக்கி கெட்டிமா பிடிச்சேன், அது காத்துல பறந்துட்டு நான் என்னத்த பண்ணேன்?
பாத்தீங்களா அத்தை, பாத்தீங்களா எப்படி பதில் சொல்றா? இவளை நம்பி எப்படி நான் காசை கொடுத்து தனியா அனுப்புவேன் அவளை சந்தைக்கு? இவ்வளவு நம்பி போன வாட்டி போய் அம்புட்டு காய் எல்லாத்தையும் வாங்கிட்ட பிறகு பணம் இல்லை, கையில காசு இல்லை, அது இதுன்னு சொல்லி எனக்கு ஒரே அசிங்கமா போச்சு தாங்க. எத்தே இவ்வளோ பெருசு மல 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 மலன்னு வளர்ந்துருக்காளே தவிர ஒரு சுழி அறிவு இல்லை அத்தை.
மருமவளே போதும், நிறுத்து மருமவளே. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாத என் மவளை பத்தி. இப்ப காசு கொடு மருமவளே, அவ எவ்வளவு கிரியத்தா வாங்கிட்டு வருவான்னு மட்டும் நீ பாரு.
எத்தே என்னத்தை பேசுறீங்க? காசு என்ன மரத்துல காய்க்குது பிச்சு பிச்சு நீங்க கேட்டீங்களேன்னு கொடுக்கறதுக்கு?
இதோ பாரு மருமவளே, நான் ஒன்றும் உன் காசையோ இல்லை உங்க அப்பா அம்மா வீட்டு காசையோ கேட்கல. என் மொவ மாசம் மாசம் உனக்கு காசு அனுப்பி வைக்கிறான், எல்லாருக்கும் சேர்த்து தான் அனுப்புறான். எனக்கு என் மவளுக்கு எல்லாருக்கும் சேர்த்து தான் அனுப்புறான். அந்த காசை தான் நான் வாங்கிட்டே இருந்து கேட்டேன், நான் ஒன்றும் உன் காசு கேட்கல.
ச்சே, என்னத்தையோ பண்ணி தொலைங்க. பிரச்சனை அது இதுன்னு என்கிட்ட வந்து நின்னீங்கன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
சொல்லுமா. கூறு கட்டவளே, கூறு கட்டவளே, உனக்காக தானே இப்படி நெஞ்ச அடைக்க உங்க அண்ணிக்கிட்ட கத்தின்னு கிடக்குறேன். மரியாதை என் மானத்தை வாங்காம ஒழுங்கா சொன்னதெல்லாம் வாங்கினு வா, என்ன? அம்மா அதை சொல்லிட்டேன்ல, நான் பாத்துக்கிறேன்.
வசந்தி, வசந்தி,
ஐயப்பா, இந்த ஆள் வேற வந்துட்டானா? இவன் கூட தான் நம்மளால மல் கட்ட முடியாது. பேசாம உறங்குற மாதிரி நடிச்சிருவோம்.
வசந்தி, ஏன் வசந்தி, வீடுலாம் அம்புட்டு போட்டது போட்டபடி கிடக்கு. புள்ள எங்க, புருஷன் எங்க, எதுவும் காணோம். அப்படியே உறங்க வேண்டியது இருபத்தி நாலு மணி நேரமும். இந்த சோபாவை தூக்கி வெளில கடாச பரம்பரை. ஏன் வசந்தி, நைட்டு முழுக்க கண் முழிச்சு நைட் டியூட்டி பாக்குறது நானு. இவன் என்னமோ நைட் டியூட்டி பாக்குற மாதிரி ஒரே ஏரியா தூங்கின்னு கிடப்பா. வராது, ஏதாவது டீ போட்டு வைப்போம், சமைச்சு வைப்போம், ஒரு கூறு இல்லச்சா. ம் ச்சே, என்னன்னே கெட்டு தொலை கழுத. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நான் சந்தைக்கு போயிட்டு வரேன்.
கட்டவழி சந்தைக்கு. ஐயோ, இந்த ஆளு நம்மள நம்பி காசு தர ஒரே வேலை காய்கறி வாங்குறதா. இப்ப என்ன பண்ண? அதுவும் அவரே போயிட்டாருன்னா அவ்வளவுதான், நம்மளுக்கு கிடைக்க இருந்தா அஞ்சு பத்தம் கிடைக்காதே. அவர் போனாருன்னா வீணாக்கு ஒரு காசை அம்புட்டு காய்கறி வாங்கிட்டு வந்து ஊட்ட ருப்பிடுவாரு. அதை வச்சு நான் என்ன பண்ணேன்? நான் போனாவது ஏதாவது ஒன்று ரெண்டு அங்கங்க வாங்கி எடுத்துன்னு வருவேன். ம்
ச்சே, இந்த வீட்டுல ஒரு பொருள் வச்ச இடத்துல வச்ச இடத்துல இருக்காது.
ஏங்க ஏங்க,
பாரு வசந்தி, என்கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்காத சொல்லிட்டேன்.
அட கடவுளே, நீங்க நெசமாவே வந்துட்டீங்களாங்க? ஐயோ, நான் வேற எதுவுமே செஞ்சு வைக்கலையேங்க.
ஆமா, இல்லைன்னா மட்டும் செஞ்சு வச்சு கிழிச்சிருவ.
அட கடவுளே, என்னங்க நீங்க இப்படி பண்ணிட்டீங்க? கொஞ்சம் லேட்டா வந்திருந்தா நான் எல்லா வேலையும் செஞ்சு வச்சிருப்பேனே. உங்களுக்கு சாப்பாடு கூட ஏதாவது செஞ்சு வச்சிருப்பேனேங்க. அது ஒன்றும் இல்லைங்க, எங்க பார்த்தாலும் நீங்களா தாங்க எனக்கு தெரியுறீங்க. கனவுல கூட நீங்க தாங்க வரீங்க. நீங்க இல்லாம நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க. தனியா இருந்து இருந்து வீட்டில் இருக்கே முடியலங்க. சத்த இருங்க, ராணி அக்கா வீட்டில் மட்டும் சோறு பண்ணியிருந்தா கொஞ்சம் சோறு வாங்கிட்டு வந்துடுறேங்க.
இது சோறு வாங்க போறியா? ம், அப்ப குழம்புல செஞ்சு வச்சுட்டியோ?
ஏங்க, சோறு தரவங்க குழம்பு சேர்த்து தரமாட்டாங்களாங்க. வெறும் சோறு எப்படிங்க தின்ன முடியும்? என்னங்க நீங்க பேசுறது? சிரிப்பு சிரிப்பா வருதுங்க. ஹோட்டலுக்குலாம் போனா வெறும் சோறு தராங்க, சோறு குழம்பு கூட்டு எல்லாம் தானங்க தராங்க. அந்த மாதிரி தானங்க. அப்படியே அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம சின்ன பொண்ணு வீடு, லட்சுமி அக்கா வீடு அங்கெல்லாம் இருக்குங்க. ஏதாவது ஒரு வீட்டுல நான் வாங்கிட்டு வந்து தரேன். அது ஏன் பாடு, உங்களுக்கு என்ன கவலை?
செத்து தொலை, ஒன்னெல்லாம் ஒரு வீட்டுல அடிச்சு பத்த மாட்டுறாங்க பாரு. சோறு வாங்கி போறாளாம் சோறு. என் மூஞ்சிலே முழிக்காத சொல்லிட்டேன்.
திமிரு பிடிச்சவன் திமிரு பிடிச்சவன் எப்படி சமட்டுறான் பாரு. அவனுக்கு தான் சோறு வாங்கியாருன்னு சொன்னேன், அதுக்கு இப்படி சமட்டுறான் நம்மள போட்டு. அட கடவுளே, இந்த வாரத்தை விட்டா எப்படி ஓட்ட? இந்த ஆளு வேற காய் கறின்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கடாசிடுவானே. அம்புட்டு வீணாதான் போ. நம்ம போய் விட்டா கூட வாங்கிக்க மாட்டாங்களே. வசந்தி, ஏதாவது பண்ணி தடு வசந்தி. ஏங்க என்ன மன்னிச்சிடுங்க, நான் பண்ண தப்பெல்லாம் நான் உணர்ந்துட்டேங்க. ப்ளீஸ்ங்க, என்கிட்டயே காசு பணத்தெல்லாம் கொடுங்க, நானே போயிட்டு வரேன்.
ஏன் நாலு முடி மரியாதையா காலை விட சொல்லிட்டு சமுட்டிடுவேன்.
ஏங்க இப்படி நைட் டியூட்டியும் போயிட்டு வந்து வீட்டுக்காக இப்படி உழைக்கிறீங்களேங்க, நான் என் பங்குக்கு ஏதாச்சும் செய்ய வேணாமாங்க? ஏங்க நானே கடைக்கு போயிட்டு வரேங்க, நீங்களே பாவங்க நைட்டு ஃபுல்லாக வேலை செஞ்சுருப்பீங்க. ப்ளீஸ்ங்க, நான் சொல்கிறதுக்கு கொஞ்சம் கேளுங்க, நானே போயிட்டு வரேன். ஏம்மா ஏம்மா, கட்டவுளே, நல்ல நேரம் பார்த்து வந்தாச்சு. ஏன்னா இவ்வளவு வச்சு எப்படியாவது காரியத்தை சாதிச்சிட வேண்டியதுதான். சியானா வா மக்கா வா, அப்பா சந்தைக்கு போறாரா?
அப்பா நானும் வரேன். இது எல்லாருக்கும் மேல எல்லாம் இருக்கு. சியானா, அப்பா இப்பதான் நைட் டியூட்டி போயிட்டு வந்தாரு. வா சியானா, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம். சியானா, அப்பா கிட்ட போய் நானும் அம்மையும் போயிட்டு வரேன்னு சொல்லு. என்ன? அம்மா வேணாம், நான் அப்பா கூடயே போறேன். அப்பா தான் திங்கெல்லாம் வாங்கி கொடுப்பாவ. ஆ அம்மா வாய் மூடு சியானா. இருபத்தி நாலு மணி நேரம் உன் கூடவே இருந்து கண்ணு கருத்துமா பாத்துக்கிறது நானு, சோறாக்கி போடுறது நானு, எல்லா வேலையும் செய்யறது நானு. ஆனா உங்க அப்பா கூட போறானா? அப்பா கூட நான் என்ன உனக்கு ஒண்ணுமா வாங்கி தரமா விட்டுட்டேன்? மரியாதையா அப்பா கிட்ட போய் சொல்லுவேன் நானும் அம்மாவும் போறோம்னு.
அம்மா காது, அம்மா அம்மா.
என்ன? ஆ ஆ சரிம்மா. ஆ
மக்களே, சியானா வந்துட்டீங்களா? வாங்க வாங்க வாங்க, அப்பா கூட கடைக்கு போலாமா?
ஈசியன சொல்லு. ஆ சரிப்பா. ஈசியன முன்னா
வா மக்களே போலாம்.
ஈசியன வந்தனா உன்னை அப்படியே நசுக்கிடுவேன். அப்பா கிட்ட சொல்லு. சொல்லவே மாட்டேன்.
ஆ ஹலோ, ஆ ஆ சொல்லுங்க சார். ஆ இப்போதான் சார் வந்தேன். ஆ ஆமாம் சார்.
சியானா அம்மா கிட்ட அடி வாங்கிக்காத, அப்பா கிட்ட சொல்லு.
ஆ சார், ஆ ஆமாம் சார், இப்போ இந்த முடிஞ்சிருச்சு சார். அவன் தான் சார் வரணும். ஆ ஓ அப்படிங்களா, சரி சார் சரி சார். ஆ சரி சார். ஆ இப்போ வந்துடுறேன் சார். ஆ அது வந்துடுறேன் வந்துடுறேன். ஆ சரி சார், ஓகே. சியானா மக்களே, அப்பா இன்னொரு நாள் கூப்பிட்டு போறேன். அப்பாவுக்கு வேலை வந்துருச்சுடா. சரியா, அம்மா கூட போயிட்டு வாங்க.
சரிப்பா, நீ போ, நான் அம்மா கூட போறேன்.
ஏ வசந்தி, புள்ள என்னென்னலாம் கேக்குதோ அதெல்லாம் வாங்கி கொடு. என்ன?
ஆ சரிங்க, இதெல்லாம் நீங்க சொல்லணுமா? ஏன் புள்ள தின்ன மீதி தாங்க எதா இருந்தாலும். ஈ சியானா ஒண்ணு. ஈ சியானா நில்லு, நீ வரலையா? கூறு கட்டுவ கூறு கட்டுவ. இன்னைக்கு இந்த புள்ள பண்ண வேலையை பாத்தீங்களா? பள்ளிக்கூடம் போய் ரெண்டு மாசம் தான் ஆகு, அதுக்குள்ள என்ன கிரியத்தான் நடந்துக்குது இது. பள்ளிக்கூடத்துல அதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. எம்மா ஆப்பிள் வாங்கியாரையா? சியானா ஆப்பிள் ஆமே, ஆப்பிள் ஆப்பிள் கிலோ முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய் விற்கிது. யார் வச்சுக்கிறா அம்புட்டு பணம்? அதெல்லாம் கொய்யா பழம் சாப்பிடலாம் போ. எம்மா எங்க டீச்சர் தான் சொன்னாவ தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிடணுமா. ஆ சொல்லுவாங்க சொல்லுவாங்க, யாரு வச்சுக்கிறாங்க துட்டு? அதெல்லாம் கொய்யா பழம் சாப்பிட்டாலே போதும் போ.
ஏம்மா, அப்பா கொய்யா பழம் வாங்கியாரியா? சியானா, உங்க அப்பா கொடுத்த துட்டு போய் வரவே சரியா போயிடுச்சு. சியானா, நானே என்ன பண்ணேன்னு யோசிச்சு நிக்கேன். பக்கத்து வீட்டுல கனிக்கு அம்மா இருக்கால்ல, அவ வீட்டு தோட்டம் ஃபுல்லா கொய்யாக்காதான். நீயும் தின்னுபுட்டு பையில நிறைய அள்ளி போட்டு எடுத்தா என்ன? அம்மா, எங்க டீச்சர் சொன்னாவ அதெல்லாம் பொறிக்கே கூடாதான். இன்னும் என்ன சொல்லி கொடுத்துக்கிறாங்க உங்க டீச்சர் பொண்ணு? ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் பண்ணது கரெக்டா தப்பானே எனக்கு தெரியல. நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்காண்டி லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுறீங்களா? ஏன் நில்லு சியானா, அங்க யார்கிட்ட பேசின்னு இருக்க? அவங்க சப்போர்ட்லாம் எனக்கு தான். <laughs>